கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் 126 விடுதலைக்காக மன்றாடல் என்ற தலைப்பின் கீழாக அமைந்திருக்கின்றன. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர் எசாயா புத்தகத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கின்றோம். ஒன்று, பாபிலோனிய நாட்டிலே அடிமைகளாக இருப்பதற்கு முன்பாக இஸ்ராயல் மக்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது. இரண்டாம் பகுதியிலே பாபிலோனிய நாட்டில் அடிமைகளாக இருந்தபோது இஸ்ராயல் மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். மூன்றாம் பகுதி, பாபிலோன் நாட்டிலிருந்து அடிமைகளாக இல்லாமல் விடுதலை பெற்ற மனிதர்களாக வாழ்கின்ற போது அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை விளக்குகிறது இறைவாக்கினர் எசாயா புத்தகம். அந்த இரண்டாம் பகுதியினுடைய விளக்கமாக கொடுக்கப்பட்டிருப்பதுதான் இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் எண் 126. சியோனிலே மக்கள் வேதனைப்பட்டார்கள். அதாவது பாபிலோனிய நாட்டிலே வேதனைப்பட்ட போது ஆண்டவர் அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்த்ததன் காரணமாக மக்களுக்கு விடுதலை கொடுக்கின்றார். அந்த விடுதலையின் காரணமாக மக்கள் ஒவ்வொருவரும் யோசிக்கின்றார்கள், இது கனவா இது நனவா என்று சொல்லி யோசிக்கிறார்கள். ஏனென்றால் மிகவும் குழப்பத்தோடு துயரத்தோடு வேதனைப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு அருமையான ஒரு மகிழ்ச்சியை தந்த கடவுளுக்கு அவர்கள் நன்றி செலுத்துகிறார்கள். எனவே தான் இன்று வாசிக்கப்பட்ட பல்லவியில பார்க்கிறோம், ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார், எனவே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த வார்த்தை இஸ்ரேல் மக்கள் மட்டும் சொல்லவில்லை, விடுதலை பெற்ற மக்கள் மட்டும் சொல்லவில்லை, மாறாக விடுதலை பெற்ற மக்களை பார்த்த ஒவ்வொரு பிற இனத்தார் மக்கள் அனைவரும் சொன்ன வார்த்தைகள் இது. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது, ஆண்டவர் இவர்களுக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார் என்று சொல்லி மக்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சியோடு ஆண்டவரை புகழ்ந்தார்கள். பிரியமானவர்களே, இதோ இன்று வாசிக்கப்பட்ட திருப்பாடல் நமக்கு மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிற ஒரு கருத்து என்ன தெரியுமா? குழப்பத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, துயரத்தோடு இருக்கிற நபர்கள் அனைவருக்கும் ஆண்டவர் பக்கபலமாக இருக்கிறார். ஆண்டவர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார், துயரத்தை போக்குவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான ஒரு உருவகத்தை இங்கே பயன்படுத்தி இருக்கின்றார்கள். விவசாயத்தை வைத்து சொல்கிற வார்த்தை. விவசாயி ஒருவர் விதைகள் எடுத்து செல்கின்ற போது பல்வேறு மனநிலையோடு செல்வார். ஒன்று, மகிழ்ச்சியோடு விதைப்பார். இரண்டாவதாக, இந்த ஆண்டு நல்லதொரு கால சூழ்நிலை அமையவில்லை என்று சொன்னால் அறுவடை மிகவும் விளைச்சல் மிகவும் வீழ்ச்சியுறுமே என்று சொல்லி அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, நல்லதொரு விதையை விதைக்கின்றோம், நல்ல விதத்திலே சிறப்பான விதத்திலே நமக்கு விளைச்சலை கொடுத்ததென்றால் நமக்கு மிக்க மகிழ்ச்சி, நிம்மதியான வாழ்வு. எனவே தான் விதைகள் எடுத்து செல்கின்ற போது அழுகையோடு செல்கின்றார்கள்.
அறுவடை முடிந்து வருகின்ற போது அக்களிப்போடு வருகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இதோ பாபிலோனிய நாட்டிலே அடிமைகளாக இருந்த மக்களுக்கு விடுதலை கொடுத்த தெய்வம் இன்று துன்பத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, குழப்பத்தோடு இருக்கிற மக்கள் அனைவருக்கும் ஆண்டவர் அருமையான ஒரு வார்த்தை கற்றுத்தருகிறார். ஆண்டவர் மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார், எனவே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் என்ற அந்த வார்த்தையை நமது வாழ்வில் அனுபவிக்க வேண்டுமா? என்ன செய்யலாம்? நம்மையே முழுமையாக ஆண்டவரின் பாதத்தில் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நமது கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் போக்கி மகிழ்ச்சியான வாழ்வை தருவார். எனவே தான் அந்த விவசாயத்தை நாம் உணர்ந்து கொள்வோம். காரணம் என்ன? விவசாயி கண்ணீரோடு செல்கிறார், திரும்பி வருகிற போது மகிழ்ச்சியோடு வருகிறார். சற்று சிந்தித்து பார்ப்போம். எப்படிப்பட்ட அந்த வாழ்வு, கடினமான வாழ்வாக இருந்தாலும் அவர்கள் மகிழ்ச்சியோடு வருகிறார்கள். ஆண்டவர் கைவிடவில்லை. எனவே தான் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, திருப்பாடல் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தாய் தந்தை உன்னை கைவிட்டாலும் ஆண்டவர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதே போல இஸ்ராயேல் மக்களை காப்பாற்றிய தெய்வம் இன்று உங்களையும் என்னையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார், வழிநடத்தி கொண்டிருக்கின்றார், பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த தெய்வத்தை உணர்ந்தவர்களாக எதை பற்றியும் கவலைப்படாமல் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உங்கள் கவலைகளெல்லாம் ஆண்டவரிடத்திலே விட்டுவிடுங்கள், ஏனெனில் ஆண்டவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, விதைகள் எடுத்து செல்கிற அந்த விவசாயிகள் வேதனைப்பட்டாலும் திரும்பி வருகிற போது அக்களிப்போடு பெரும் மகிழ்ச்சியோடு வருவதைப் போல நாமும் நமது வாழ்வை ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இதோ நமது வாழ்வை அர்ப்பணித்து ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பன் இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்விலே நீர் செய்து கொண்டிருக்கின்ற அரும் பெரும் வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று வாசிக்கப்பட்ட இந்த திருப்பாடலிலே ஆண்டவர் எங்களுக்கு மாபெரும் செயல்கள் புரிந்திருக்கின்றார், எனவே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்ற வார்த்தையை எங்கள் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் உணர்ந்து எங்கள் வாழ்வை மகிழ்ச்சியின் வாழ்வாக மாற்றவும் ஆண்டவரே, யோவான் நற்செய்தியில் வாசிப்பது போல உங்கள் துயர மகிழ்ச்சியாக மாறும் என்ற வசனத்தை எங்கள் வாழ்விலே ஒரு வாக்குறுதியாக எடுத்துக்கொண்டு ஆண்டவரை எதை பற்றியும் கவலைப்படாமல் உம்மீது ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட நல்ல மனிதர்களாக இருக்க எங்களுக்கு அருளையும் ஆசிரியும் தந்தருள்வீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.